ஜோதிட விளக்கங்கள் படத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற அருமையான ஒரு திரைப்படம், ரொம்ப ஒரு வித்தியாசமான படம் அண்ட் மெனக்கெட்டு எடுக்க படங்களில் எடுக்கப்பட்ட படங்களில் ஒன்று ஹேராம் படம். இதில் main character hero Kamal sir வந்து சாகேத் ராம் அப்படிங்கிற பேரில் வருவார். லக்னம் போட்டு பார்த்து ஆஸ் யூஷுவல் நம்ம ஜோதிட விளக்கங்கள் பார்த்துட்டே வருவோம். இவர் வந்து மீன லக்ன ஒரு கேரக்டர். மீன லக்னம் சூரியன் கர்மா உடையது. அதற்கேற்ற போல் படம் வந்து ஒரு வயலன்ஸு, வன்முறை, தீக்காயங்கள், சண்டை சண்டை காட்சிகள், அதாவது வந்து ரெண்டு சைடுக்கு ஏகப்பட்ட மோதல்கள் கண்டினியூஸாக வரும், ரிலீஜியஸ் ஃபைட்டெல்லாம் வரும். அதற்கேற்ற போல் லக்னத்தில் வந்து செவ்வாய் கிரகம் இருக்கும். செவ்வாய் மீன லக்னம். மீன லக்னம்ங்கிறது சூரியன் கர்மாவுடையது. பவர்ஃபுல் செவ்வாய் கேரக்டர் இருக்குது. இங்கே வந்து ஷாருக்கோடு இருந்து ஒரு சின்ன பார்ட்டி வைக்கிறாங்க. ஸோ ராகு கர்மாவும் சந்திரன் பேஸ் பண்ணி இந்த படத்தில் இருக்குது. சந்திரன் வந்து அன்றைக்கி பூச நட்சத்திரத்தில் இருக்கார். ராகுவும் பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் ராகு கர்மாவை கொண்ட ஒரு நட்சத்திரம். போக போக இதில் இருக்கிற அருமையான பாயிண்ட்ஸை நம்ம பார்ப்போம். லக்னம் வந்து லக்னங்களில் சூரியன் கர்மாவை குறிக்கும் ஒரு லக்னம். சூரியன் கர்மாவோட முக்கியமான பாயிண்ட்னா இரு தார யோகமும் இருக்குது. ஸோ சூரியன் கர்மா குறித்தான நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா அஸ்வினி, அனுஷம், ஆயில்யம், பூரட்டாதி. இப்பொழுது நம்ம சொல்லிக்கொண்டிருக்கும் இந்த விளக்கங்களும் பூரட்டாதி நட்சத்திரம் வந்து இருக்குது. அண்ட் பூரட்டாதி நட்சத்திரம் வந்து சூரியன் கர்மா கர்மாவை பெற்றது. ஸோ முதல்ல சில நேரங்கள் மட்டுமே இந்த ஹீரோயின் வராங்க. அப்புறம் வந்து அதாவது கல்யாணம் மாதிரி பண்ணிக்கிறாரு. அவங்க லைஃப்பை விட்டு அப்புறமா கம்யூனல் ரைட்ஸ், அதான் ரிலீஜியஸ் ரைட்ஸ்னால ரொம்ப அநியாயமாக கொல்லப்படுகிறார்கள் இந்த முதல் கதாநாயகி அபர்ணா என்ற அழகான பேர். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரொம்ப படித்தவங்க, அழகாக கலைகள் வரவங்க, கலைகள் கலை ஞானம்லாம் உண்டு. அதற்கேற்ற மாதிரி இந்த மீன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதன். புதனுக்கு ஒரு கேரக்டர்ஸ் இருக்கும் இவங்க கிட்ட. லைக் இன்டெலிஜென்ட்டாக அப்பப்போ கேள்வி கேட்டுட்ருப்பாங்க. பட் வந்து அது பன்னெண்டுக்கு போயிடுது. ஸோ அவங்களோட வாழ்க்கை நீடிக்கலை இந்த ஹீரோக்கு. ஸோ அதை குறிக்கும் இந்த காட்சிகள். இந்த படம் ரிலீஸ் டேட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த நம்மளுடைய மாதிரி அஸ்ட்ராலஜிக்கல் சாஃப்ட்வேர் வச்சு படத்துடைய ஜாதகம் எழுதும் பொழுது மீன லக்னம் சொன்னேன். ஸோ மீன லக்னத்துக்கு சூரியன் கர்மா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது அதிபதி எங்கே போய் நிற்கிறாரோ, எந்த வீட்டில், அது அதுவும் வந்து சூரியன் கர்மாவுக்கு உரித்தானது வீடு. சாகேத் ராம் என்கிற பெயர் இருக்கும். சாகேத் ஷா சா சவுண்டெல்லாம் வந்து சதய நட்சத்திரத்துக்கு மோஸ்ட்லி உரித்தானது அல்லது கும்பம் வீட்டுக்கு உரித்தானது. ஸோ அந்த அதிபதி வந்து இரண்டாவது நேமிங், அதாவது நம்முடைய பெயருக்கும் இரண்டாவது வீட்டுக்கும் என்றைக்கும் சம்பந்தம் உண்டு. ஸோ அங்கே வந்து சனி கிரகம் இருப்பதையும் நீங்கள் பார்ப்பீங்க, கும்பத்தோட அதிபதி. அண்ட் மோர் ஓவர் ஜூபிட்டர், அதாவது குரு கிரகம் வந்து அஸ்வினிலையும் பன்னெண்டாவது அதிபதி அங்கே இருக்குது. ஸோ ரெண்டாவது வீடும் வந்து சூரியன் கர்மா வாங்கியதால் அவர் பெயர் வந்து சாகேத் ராம். ராமங்கிறது வந்து சூரியன் கர்மாவை குறிக்கும் ரொம்ப அழகான பெயர்களில் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய தம்பி போல அப்படின்ட்டு ஒரு சீனில் வந்து ரயட்ஸ் நடுவில், அதாவது ஹிந்து முஸ்லீம் ரயட்ஸ் நடுவில் சொல்வார். ஷாருக் வந்து அம்ஜத் என்கிற கேரக்டர் வருவாங்க. ஸோ இந்த அம்ஜத்துடைய பேரை வந்து பரத் அப்படின்னே சொல்வார். யார்? நம்ம ஹீரோ. ஸோ அந்த தம்பிக்குரிய சுக்ரன் கிரகம் வந்து உத்ராட நட்சத்திரத்துலேயும் சரி, கேது உத்ராட நட்சத்திரத்துலேயும் இருக்குது. கேது ராகு கேது இன்ஃப்ளூயன்ஸில் இந்த மாதிரி இன்னொரு ரிலீஜன்லேருந்து பிரதர் போல் கன்சிடர் பண்ணுறாங்க. சூழ்நிலைகள் அதுக்கேற்ற மாதிரி வந்துகிட்டே இருக்கும். பரத் அப்படின்னு சொல்கிறாரு இல்லைங்களா, இங்கே இந்த படத்தில் வந்து அந்த கோரா சில இன்சிடென்ட்ஸ் நடக்கும். அப்போ வந்து பிரதர்லி லவ் வந்து அவர் வந்து புரிஞ்சுப்பார். நம்ம ஹீரோவும் சரி, நிறைய விஷயங்கள் நடக்கும். அதற்கேற்ற போல் ராகுவும் சரி சந்திரனும் சரி பூச நட்சத்திரத்தில் இருக்குது. ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா பரத் அப்படிங்கிற ராமருடைய இளவல், அவர் வந்து பூச நட்சத்திரத்தில் பிறந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரியா? ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி சார்ட்லேருந்தும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் முதல் ஒய்ஃபு அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. அந்த நட்சத்திர இது நம்ம பார்த்தோம். மெர்க்குரி வந்து பன்னெண்டில் இருக்குது. அண்டு சூரியன், அதாவது காந்தியை கொல்லணும் அப்படின்ட்டு தான் இந்த ஹீரோ வந்து கிளம்புறாரு. ஒரு கற்பனையாக அதை நமக்கு காட்டியிருக்காங்க. ஸோ அந்த எதிரியாய் நினைத்த அந்த காந்தி அவர் கொல்லணும் அப்படின்ற பொழுது அவரே வந்து இந்த படத்தில் டக்குன்னு இறந்து போகிறாரு. டியூ டு அதர் ஃபோர்ஸஸ், மற்றவங்க கொல்லு கொன்று இறந்து போகிறாரு. அந்த சூரியன் வந்து கரெக்டாக பன்னெண்டில் போய் முடியுது பார்த்தீங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த சூரியன் வாங்கிய நட்சத்திரம் அவிட்டம் அல்லது தனிஷ்டா நட்சத்திரம், indicating the Shani karma and death. Death ஓகேவா? சனி பேஸ்ட் இந்த communal based riot and death அதை இண்டிகேட் பண்ணுற ஒரு கர்மா. சனி கர்மாவை குறிக்கும் நட்சத்திரங்கள் சுவாதி, புனர்பூசம் மற்றும் அவிட்டம். அதில் வந்து லக்னம் வாங்கிய நட்சத்திரம், அதாவது லக்ன புள்ளி. லக்ன புள்ளிங்கிறது ரேவதி நட்சத்திரத்தில் இருக்குது. ரேவதி என்பது பக்கா என்ன கர்மா? அது வந்து செவ்வாய் கர்மா உரித்தான ஒரு நட்சத்திரம். செவ்வாய் கர்மாவை உணர்த்தும் நட்சத்திரங்கள் மூலம், ரேவதி, கிருத்திகை அண்ட் பூரம். சரியா? ஸோ இந்த பர்டிகுலர் ரேவதி நட்சத்திரத்தை வாங்கினதுனால ஹீரோ ப்ளஸ் செவ்வாயே வந்து நார்மல் அஸ்ட்ராலஜியில் செவ்வாயே வந்து அந்த லக்னத்தில் இருப்பதாலும் இது போன்ற தீக்காய தீ தீ அண்ட் அந்த ஏகப்பட்ட சண்டை, கம்யூனல் ரைட்ஸ் வந்து படத்தோட ஒரு முக்கியமான விஷயமா நடக்குது. ஏன்னா அது மூலமாக தான் ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை லூஸ் பண்ணுறாரு அபர்ணாவை. அப்புறம் போக போக அவர் வாழ்க்கையில் இரண்டாம் தாரம் வராங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கை எப்படி மாறுது அண்டு காந்தியை கொல்ல போகிறேன்னு போனவர் வந்து அவரோட உண்மைகளை புரிஞ்சுக்கிட்டு அந்த கொல்லணுங்கிற எண்ணத்தை தவிர்ப்பது, ஆனால் வேறு சில இன்னொரு பார்ட்டினால் காந்தி அவர்கள் இறந்து விடுவது, இதெல்லாம் வந்து நமக்கு காட்சியில் இருக்குது. ஆனால் ஒரு சீனில் வந்து ஷாருக் வந்து இவர் மனசை மாற்றுறதும் சரி, அந்த முசல்மான் இன்னொரு ரிலீஜன் பிரதர் என்று அவர் சொல்வது அந்த அந்த சுக்ரனும் கேதுவும் சந்திரனும் ராகுவும் இதை இண்டிகேட் பண்ணுறாங்க. அதாவது பிரதரும் வந்து ஃப்ரம் அதர் ரிலீஜனாக நினைக்கிறாரு. அப்புறம் அந்த ராகு கர்மா இன்டர் ரிலீஜியஸ் ஃபைட்ஸ் கண்டினியூஸாக இருக்குல்ல, சந்திரனே வந்து மெயினாக பூச நட்சத்திரத்துலேயும் சரி, ராகு பூச நட்சத்திரத்தில் இருக்கார். ஸோ ரொம்ப ஈஸியாக நம்ம அதை ஃபாலோ பண்ணலாம். ராகுவும் சந்திரனும் பூச ராகுவும் சந்திரனும் பூச நட்சத்திரம், கேதுவும் சுக்ரனும் உத்ராட நட்சத்திரம். உத்ராட நட்சத்திரம் வாங்கினதுனால அவருக்கு வந்து முசல்மான் முஸ்லீமாக இருந்தாலும் அந்த காலங்களில் அவர் குறிப்பிட்ட கராச்சி அந்த சண்டை காலங்களில் ஜின்னாவை விடுத்து காந்தியை வந்து நம்பி இங்கே வராரு அம்ஜத்துங்கிற கேரக்டர். ஸோ அவருக்கு வந்து கரெக்டாக அந்த ரிலீஜனில் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணுன்ற அந்த ஒரு கர்மா அங்கே இருக்குது உத்ராட நட்சத்திரம். சாகேத் ராம் என்கிற இந்த கதாபாத்திரம் வந்து மீன லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்காங்க. மீன லக்னம், லக்னத்தில் வந்து செவ்வாய். ஸோ அவருடைய தோற்றத்தில் பார்த்திங்கன்னா அந்த ரெட்டிஷ் கலரு, அந்த செவ்வாய்க்குரிய அந்த கோபதாபங்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்த லக்னாதிபதி வந்து சனியுடன் சேர்வதால் அவர் வந்து எப்போதுமே அந்த ஆச்சாரம் அனுஷ்டானத்தில் நம்பிக்கை அப்படின்னும் கிடையாது. ஆனால் அதை விட்டு டோட்டலாகவும் வரல. இது யுனிக் இந்த கேரக்டர் எப்படின்னா தர்ம கர்மாதிபத்திய யோகம் இருக்குது இந்த கேரக்டருக்கு. ஒன்பதாம் அதிபதி ஆகிய செவ்வாய் லக்னத்தில் இருப்பதும், பத்தாம் அதிபதியாகிய குரு இரண்டாம் வீட்டில் இருப்பதும் ஒன்று இரண்டு பரிவர்த்தனை. குரு வீட்டில் செவ்வாயும் செவ்வாய் வீட்டில் குருவும் அந்த பரிவர்த்தனை. இப்படி இருக்கும் பொழுது அந்த தர்மம் என்பதற்காக அவங்க வந்து எந்த முயற்சி வேணால் எடுப்பாங்க. தன்னுடைய காதலி, தன்னுடைய முதல் மனைவி இறந்த கோபத்தில் அவர் வந்து எல்லாத்துக்கும் காந்தி தான் காரணம், காந்தி வந்து அவரை கொல்ல வேண்டும் என்று நினைக்கிறார். அதுக்கப்புறம் ஸ்லோவாக அந்த கதையில் என்ன விஷயம்னா, காந்தி செய்வது வந்து ரொம்ப தப்பு இல்லை, இதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத டீப்பாக புரிஞ்சுக்கிறாங்க இந்த கேரக்டர். மெயின் ஹீரோயின் கேரக்டர் வந்து மைத்திலிங்கிற பேர். உத்ராடம் நட்சத்திரத்தில் வர மாதிரி, அதாவது சுக்ரன் உத்ராடம் நட்சத்திரம் ஒரு குரு கர்மா வாங்கியிருக்கு. அதற்கேற்ற மாதிரி மகர வீட்டில் இருப்பதாலும் சரி, நல்ல ஒரு கலை மற்றும் அந்த இங்கிலீஷ் டேலண்ட் ஜாஸ்தி. சனியும் வந்து அங்கே சுக்கிரனை பார்க்கிறது. சுக்கிரன் கேத்துவோடு இருக்குது, கேத்துவும் குரு கர்மா. இந்த சனி வந்து சுக்கிரனை பார்ப்பதால் இவங்க வந்து நிறைய இங்கிலீஷ் பேசிகிட்டே இருப்பாங்க. இந்த கேரக்டர் பார்த்திங்கன்னா, okay can I hug you, can I hold you அப்படிலாம் கேட்குறதும் சரி, அவங்க ஹஸ்பண்ட் வந்து வேட்டையாட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நம்புறது, இதெல்லாமே வந்து she use to talk in English. அது மாதிரி ஒரு சாஃப்டான கேரக்டர், ரொம்ப அழகான கேரக்டர். வீனஸ்க்கு ஏற்ற மாதிரி. வீனஸ் வந்து மகர வீட்டில் இருக்குது. அதற்கு வந்து பார்வை வந்து சனி பார்வை படுகிறது. ஸோ எதுலேயும் அவசரப்பட மாட்டாங்க, வெயிட் பண்ணுவாங்க. அவங்க லைஃப்பில் இரண்டாம் தாரம் என்றாலும் சரி, அதை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு ஒரு அழகான கேரக்டராக வரும் இந்த மைத்திலிங்கிற பொண்ணு. பன்னெண்டாவது அதிபதி ஆகிய சனியின் பார்வை படும்பொழுதே கல்யாணம் ஆகிட்டு வந்து இவங்க ட்ரெயினில் தான் போக போகிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்ருப்பாங்க. எக்மோர் வழியாவா, சென்ட்ரல் வழியாவா, இப்படிலாம். ஆனால் டக்குன்னு ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வந்துடுவார். எங்கே கராச்சிக்கு கூப்பிட்டு வராரு, ஐ மீன் பாம்பே கூப்பிட்டு வராரு. ஸோ எடுத்த உடனே வந்து வெளியில் போகிற அனுபவங்கள் அந்த காலத்தில் அது ஃபாரின் மாதிரி தான், அது பாம்பேவானாலும் சரி. படம் வந்து கிட்டத்தட்ட பார்ட்டிஷன் டைமில் தானே கேர இந்த படம். ஸோ நம்ம யோசித்து பார்த்துக்கலாம், பக்கத்து ஊர்களுக்கே கஷ்டம். பட்டு இந்த கேரக்டருக்கு அந்த ஆசீர்வாதம் இருக்குது. அதாவது அந்த ஒய்ஃப் வந்து அந்த இங்கிலீஷையும் தெரிஞ்சுக்கிட்டு நல்லா அவரோட ஈக்குவலாக வந்து ஊர் சுற்றி ஒரு மகிழற கேரக்டர். ரெண்டாவது தாரத்தை இண்டிகேட் பண்ணுற ஹவுஸ் வந்து பதினொன்று. இவங்க வந்து அந்த ஃப்ளைட்டில் போகிற காட்சி இது. ஸோ பதினொன்றாம் வீட்டை வந்து சனி பார்ப்பதாலும், சனி வந்து இங்கே பரணி நட்சத்திரத்தில் இருக்கார். ஸோ இமோஷ்னலி ரொம்ப கேரிங் ஒய்ஃபு.
ரொம்ப பார்த்து பார்த்து இவரோட லைஃப்பில் ஒரு ஸ்டெபிலிட்டியை எடுத்துகிட்டு வராங்க. ஏன்னா வந்து கண்ணு முன்னாடி இவர் பார்த்த விஷயங்கள் மகா கோரமான சம்பவங்கள், பல பேர் உயிர் நீத்தது, ஏண்டா வாழ்கிறோன்னே புரியாத ஒரு கன்ஃபியூஷன், ஒரு ஹலூசினேஷன் ஸ்டேட் ஆஃப் மைண்டை வந்து காட்டும் அந்த பன்னிரெண்டாம் பாவம். அவருக்கு நடந்த விஷயங்கள் வந்து அந்த கராஷியில் ஹலூசினேஷன் தான் மைண்ட் இஷ்யூஸே கொடுக்க வல்லது, ப்ராப்ளம் கொடுக்க வல்லது. ஏன்னா பரணி நட்சத்திரத்தில் சனி கிரகம் பார்ப்பீங்க. ஸோ இவர் லைஃப்பில் ஒரு ஸ்டெபிலிட்டியும் எடுத்துகிட்டு வந்த இந்த கேரக்டர் தான் வந்து இந்த ஒய்ஃப் மைதிலி கேரக்டர். ஃபாரின், அதாவது அந்த அகழ்வாராய்ச்சியை குறிக்கும் அந்த தொல்பொருள் அகழ்வ அகழ்வாராய்ச்சி ஆர்கியாலஜியை குறிக்கும் அந்த சனி இவருடைய பத்தாம் அதிபதியோட சம்பந்தம் பெற்றிருக்காரு. ரெண்டாவது வீட்டில் பார்த்தோம், குரு சனி சேர்ந்திருக்காங்க அந்த ரெண்டாவது வீட்டில். ஸோ இவருடைய வேலை வந்து அந்த ஆர்கியாலஜி, அதில் ஏற்பட்ட கன்ஃபியூஷன், பார்ட்டிஷன் டைமில் ஃபாரினில் இருந்தது, அந்த பன்னெண்டாம் அதிபதினால் டிப்ரெஷன் வாங்குறது, இவை அனைத்தும் வந்து நம்ம இண்டிகேட் பண்ணுறோம். இது பேரன்கிட்ட தாத்தா தன்னுடைய வாழ்க்கை சரிதத்தை சொல்வது போல அமைவது. அப்பாவுடைய அப்பாவை குறிக்கும் ராகு. ஐந்தாவது இடத்தில் வந்து சந்திரனும் ராகுவும் பூச நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறார்கள். ஸோ ராகு கர்மாவை இண்டிகேட் பண்ணுறது. ஐந்தாவது இடம் தான் வந்து மூவிஸ், என்டர்டெயின்மெண்ட். ஸோ இந்த இந்த மூவியை நம்ம காட்டுறதே வந்து பேரன் என்கிற அந்த கேரக்டர் தான். ஸோ அது போல் நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். இந்த அனாலிசிஸ் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக அஸ்ட்ராலஜியும் புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.